துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. தளபதியும் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. திருச்சியில ஒரு வழியா காவல்துறை இப்போ தளபதிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. திருச்சி மரக்கடை பகுதியில தளபதி பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து ஒரு முக்கியமான கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தளபதி ரோடு ஷோ பண்ணக்கூடாது, கண்டிப்பா அதுக்கு அனுமதி கிடையாது, வேணும்னா மரக்கடை பகுதியில பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கிறோம், அதுவும் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. பதினஞ்சு நிமிஷம் மட்டும் அனுமதி கொடுத்தா விஜயால பெரிய அளவுல பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆளும் கட்சி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் தளபதி அஞ்சு நிமிஷம் பேசினாவே உங்க தூக்கத்தை கெடுத்துருவாரு அப்படிங்கிறது இன்னுமா உங்களுக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தொகுதி வாரியா சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவரு ஒவ்வொரு தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் போகும்போது இந்த காவல்துறை தளபதிக்கு போட்ட மாதிரி இவ்வளவு கட்டுப்பாடுகளை உதயநிதி ஸ்டாலினுக்கு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. தளபதி ரோடு ஷோ பண்ணக்கூடாதுன்னு சொன்ன காவல்துறை உதயநிதி ஸ்டாலின் கிட்டையும் இதே பதில சொல்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அடுத்தபடியா தளபதி எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போறாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பாத்தீங்கன்னா எனக்கு வெளியில வந்திருக்கு. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தளபதி சுற்றுப்பயணத்தை பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ இதை வச்சு எதிர்கட்சிகள் என்ன ஒரு சதி வேலையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா, வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் விஜய் வந்து மக்களை சந்திக்க போறாரா? இது என்ன அரசியல்? மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் களத்துல இருக்கணும். ஆனா இவர் என்னடானா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன், மக்களை சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் மக்களுக்கு நல்லது செய்ய போறாரா அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் கூவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தளபதி பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தான் வாரத்துல ஒரு நாள் பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்காரு. ஏன்னா தளபதி வாரத்துல ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு வந்தாரு அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு அவரோட பேச்சு தான் தமிழ்நாடு முழுவதும் ட்ரெண்டிங்ல இருக்கும். சோ இப்படி டிசம்பர் வரைக்கும் தளபதி மட்டும்தான் ட்ரெண்டிங்ல இருக்க போறாரு. அதை பக்காவா பிளான் பண்ணி தான் இந்த ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. இது கூட புரியாம எதிர்கட்சிகள் இதை வச்சு விஜய்க்கு கெட்ட பேரை ஏற்படுத்திடலாம் அப்படின்ட்டு டிவிகள்ல பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.